Hi friends, Uma Virundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மண் பணியாரக்கல் அப்புறம் மண் பாத்திரம் ரெண்டும் எப்படி வந்து சீசனிங் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு நாள் வந்து நம்ம வந்து வாங்கிட்டு வந்த அந்த பணியாரக்கல்லையும் அந்த பானையும் முதல் கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணியில் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுக்கலாங்க. நீங்கள் வந்து ஊற வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா லைட்டாக அதுலேருந்து பபுள்ஸ் மாதிரி வரும். அப்படி இல்லை அப்படின்னா அரிசி களைஞ்ச தண்ணியில் கூட நம்ம ஒரு நாள் ஃபுல்லாத்தையும் ஊற வைக்கலாம். அப்படி ஊற வைக்கும்போது பானை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகுங்க. இப்போ ஒரு நாள் கழிச்சிட்டு நம்ம வந்து அந்த பானையை வந்து எடுத்துடலாங்க தண்ணியிலேருந்து. இப்போ வந்து இதில் நல்லா தேய்ச்சி கழுவிக்கலாம். சப்போஸ் ஏதாவது சாயம் இது போட்டிருந்தாங்க அப்படின்னா கூட அது வந்து வந்துடும். அரிசி மாவு இல்லைன்னா கடலை மாவு ஏதோ ஒன்று வச்சு நீங்கள் வந்து பானை வந்து கழுவிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ரெகுலர் வாஷ்க்கே வந்து நீங்கள் அரிசி மாவோ இல்லை கடலை மாவோ யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லது. சோப் வந்து யூஸ் பண்ணுறத ரொம்ப கம்மி பண்ணிக்கோங்க. ப்ராசஸ் வந்து கொஞ்சம் பெருசு தாங்க. 3 நாளைக்கு நம்ம வந்து பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி சீசனிங் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது தான் விரிசல் விழுகாமல் பானை வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்குங்க. இது வந்து ரெண்டாவது நாளுங்க. அரிசி கழுவுன தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பானையில் வந்து ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை அடுப்பில் வச்சுருங்க. இது வந்து கொதிச்சு வரணும். லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து கொதிக்க வைங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு வாரத்துக்கு மட்டும் நீங்கள் cook பண்ணும்போது லோ ஃப்ளேமில் வச்சே cook பண்ணுங்கள். பானை வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இப்போ லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியோடையே நம்ம வச்சிடலாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக இது ஊறட்டும். இப்போ அடுத்த நாள் இந்த தண்ணி வந்து கீழே ஊற்றிட்டு இதை மறுபடியும் வந்து ஒரு தடவை கழுவிக்கலாங்க. இந்த மாதிரி செய்யும்போது அதில் ஏதாவது கீது மணல் அந்த மாதிரிலாம் இருந்ததுனாலும் சுத்தமாக வந்துருங்க. மூணாவது நாள் வந்து நம்ம வந்து வெறும் தண்ணியை வச்சு தான் நம்ம வந்து கொதிக்க வைக்க போகிறோம். லோ ஃப்ளேம் இல்லை மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வைங்க. நான் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சதுனால தண்ணி ரொம்பவே குறைஞ்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே கொதிக்க ஆரம்பிக்குது. ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த தண்ணியோடையே ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கட்டும். அடுத்த நாள் பாருங்கள், தண்ணி வந்து எவ்வளோ குறைஞ்சிருக்குது. இந்த தண்ணி கீழே ஊற்றிட்டு நல்லா வெயிலில் வச்சுருங்க. சுத்தமாக அந்த தண்ணியெல்லாம் போய் நல்லா காஞ்சிரும். தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. பானையில் எல்லா பக்கமும் படுற மாதிரி ஃபுல்லாக ப்ரஷ் பண்ணி விட்டுருங்க. ஃபுல்லாக எண்ணெயும் அந்த பானையில் வந்து படணுங்க. இது அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு விட்டுருங்க. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த எண்ணெய் ஃபுல்லாக அந்த பானை உறிஞ்சி இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆயிரும். மறுபடியும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் துருவின தேங்காய் இருக்குது இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். இல்லைன்னா சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா அதை போட்டுக்கலாம். எப்போவுமே மண்பானையில் முதல் முதல்ல நம்ம என்ன சமைக்கிறோமோ அந்த ஸ்மெல் வந்து எப்போவுமே எப்போ சமைச்சாலும் இருந்துகிட்டே இருக்குங்க. நான் வந்து இப்போ வந்து தேங்காய் எண்ணெயில் தேங்காய் பூ போட்டு தான் வந்து நல்லா வறுக்க போகிறேன். எல்லா டிஷ்ஷுக்குமே அந்த தேங்காயோட ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்குங்க. கருகாத மாதிரி பார்த்து வறுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒவ்வொரு தடவையும் இந்த கருகுன ஸ்மெல் வந்து நமக்கு வந்துகிட்டே இருக்கும்.
இந்த தேங்காயை நம்ம வந்து யூஸ் பண்ண வேண்டாங்க. நல்லா வதக்கிட்டு இதை வந்து நம்ம வந்து த்ரோ பண்ணிடலாம். தேங்காய் பாருங்கள் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. எந்த அளவுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்ல ஃப்ளேவராக இருக்கும் இந்த தேங்காய். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிடலாங்க. பானை வந்து சும்மாவே நம்ம தொடச்சி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது கழுவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு வாரத்துக்கு மட்டும் நீங்கள் சமைக்கும்போது கொஞ்சம் ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு சமைச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு பானை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நல்லாயிருக்கும் நமக்கு. இது வந்து ரெண்டாவது நாளுங்க. முதல் நாள் ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சுருந்தா இப்போ வந்து அரிசி கழிஞ்ச தண்ணி வந்து ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த ப்ராசஸ் வந்து நீங்கள் பண்ணுறதுனா பண்ணலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சுருந்தனால எல்லாமே இந்த மாதிரி கொதிக்கிற மாதிரி வரும். அப்போ ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வச்சுருங்க. அடுத்த நாள் அந்த தண்ணி எல்லாமே ட்ரை ஆகி பணியார்கல் வந்து காஞ்சு தான் இருக்குங்க. அதை வந்து நம்ம வந்து கழுவிட்டு அடுத்து சீசனிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அடுத்த நாள் அதே மாதிரி அடுப்பில் வந்து பணியார்கல்லை வச்சுட்டு பற்ற வச்சுருங்க. எண்ணெய் வந்து ஃபுல் பணியார்கல் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. அது அப்படியே காய ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெயை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது இல்லைங்களா? இப்போ இதை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வச்சுருங்க. அடுத்த நாள் மறுபடியும் வந்து நம்ம இதே மாதிரி பண்ண போகிறோம். அடுத்த நாள் நம்ம வந்து சுத்தமாக அதை எல்லாத்தையும் கழுவிட்டு நம்ம வந்து மறுபடியும் வந்து அடுப்பில் வந்து வச்சுக்கலாங்க. பணியார்கல்லை எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் தான் விடுறேன். விட்டுட்டு இப்போ வந்து நம்ம வந்து உப்புக்கள் வந்து கொஞ்சம் தூவிக்கலாங்க. நம்ம தோசைக்கல் பணியார்கல்ல சீசனிங் பண்ணும்போது நமக்கு வந்து அது ஒட்டாமல் வரணும் இல்லைங்களா? அதனால நம்ம வந்து உப்புக்கள் வந்து சேர்த்துறோம். நம்ம பானை அப்படிங்கும்போது நம்ம சும்மா வெறும் தேங்காய் போட்டு வறுத்துட்டு நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ நம்ம பணியார்கல்லுங்கிறதுனால தான் அந்த சீசனிங் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து செய்ய வேண்டியது இருக்குது. அப்போ தான் ரொம்ப நாளைக்கு கல்லும் நல்லாயிருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா புகை வர ஆரம்பிச்சிருச்சு. இதை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இது வந்து அடுத்த நாள் சுத்தமாக கழுவிட்டு மறுபடியும் கல்லை வந்து அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் தான் ஃபில் பண்ணுறேங்க. இதுதான் லாஸ்ட்டு ஸ்டெப் நமக்கு. இப்போ கல்லில் ஃப்ளேம் வந்து கம்மியாகவே இருக்கட்டுங்க. இப்போ நம்ம வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் போட்டுட்டு இதை அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணலாங்க அந்த குழிக்கில் விட்டு. இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு வந்து பணியார்கல் வந்து நெக்ஸ்ட் டைம் ஊற்றும் போதே நமக்கு வந்து நல்லா ஒட்டாமல் சூப்பராக வரும். இது கூட நம்ம வந்து ஏற்கனவே ஆட்டி வச்சுருப்போம் இல்லைங்களா தோசை மாவு, அதை வந்து உள்ளே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம வந்து சுற்றி வர எண்ணெயும் விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு டக்குன்னு பணியாரம் வந்து ஈஸியாக வந்துடும். இந்த மாவை வந்து நம்ம சாப்பிட வேண்டாங்க. அடுத்தது ஊற்றுறதா இருந்தால் நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம திருப்பிக்கலாம். ஃபஸ்ட் டைம் வர்றதுக்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. அடுத்தடுத்த டைம் நம்ம ஊற்றும் போது பணியாரம் வந்து சூப்பராக நமக்கு வந்து வர ஆரம்பிச்சிரும். நீங்கள் நார்மல் பணியாரக்கல்லில் ஊற்றி சாப்பிட்றத விட இந்த மாதிரி நீங்கள் மண் பணியாரக்கல்லில் வந்து பணியாரம் சுட்டோ இல்லை தோசை சுட்டோ சாப்பிட்டு பாருங்கள், அந்த மணமே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நான் மண் பணியாரக்கல் வந்து ஃப்ளாட் பாட்டமாக இருக்காதுங்க, அந்த குழி குழியாக தான் இருக்கும். அதனால் ஒரே மாதிரி வேகாது. அதனால் நீங்கள் திருப்பி திருப்பி விட்டு கல்லை நீங்கள் வந்து வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒரே மாதிரி நமக்கு வெந்து வரும். இந்த கல் கிடைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. எல்லா பக்கமும் தேடி கிடைக்காம எப்படியோ ஒரு வகையாக கடையில் பிடிச்சி வாங்கிட்டேன்.
நெக்ஸ்ட் டைம் பணியாரம் ஊற்றும் போது சூப்பராக வரும். அது ஷார்ட்ஸில் வந்து நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேங்க. அவ்வளோதான், சூப்பராக மண்பானை மண் பணியாரக்கல் சீசனிங் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.